ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அத்திக்காயை நாம் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது மேக நோய் என்று சொல்லக்கூடிய ஒழுக்குகள், வெள்ளை ஒழுக்கு முதல் குருதி ஒழுக்கு வரையாக இருக்கக்கூடிய ஒழுக்குகளை போக்குகின்ற அது துவர்ப்பி அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. மலம் கழியும் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே அது ஒரு மலமிளக்கியாக நமக்கு பயன் தருகிறது. துவர்ப்பி என்கின்ற நிலையிலே அது வயிற்று புண்களை, வாய் புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையதாக விளங்குகிறது. ஃபிக்கஸ் ரசிமோசா என்று தாவர பெயரை இது பெற்றிருப்பது. கண்ட்ரி ஃபிக்ஸ், கிளஸ்டர் ஃபிக்ஸ் என்றெல்லாம் ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று. அத்தி என்று தெலுங்கு பாஷையிலேயும் உதும்பரா என்று வடமொழியிலேயும் இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த அத்திக்காய் காயாக இருக்கும்பொழுது துவர்ப்பு சுவை நிறைந்து இருப்பதனாலே அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே வற்றச் செய்யும் தன்மை உடையது என்பதனாலே வெள்ளைப்போக்கு முதல் குருதி போக்கு வரையிலே நிறுத்தக்கூடிய ஒன்றாகவும் கழிச்சலை தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் விளங்குகிறது. இது கனிந்த பிறகு அதிலே விட்டமின் சி செறிந்து விளங்குகிறது. அதனோடு இரும்பு சத்துவம் அயர்ன் மிகுதியாக இருக்கிறது. Potassium, calcium, magnesium, phosphorus, zinc, copper என்றெல்லாம் சொல்லக்கூடிய தாது பொருட்கள் இதிலே மிகுதியாக விளங்குகிறது. இந்த அத்தி பழத்தை சாப்பிடுகின்ற நிலையிலே ஹெச்பி என்று சொல்லுகின்ற ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகமாகிறது என்பதையும் இங்கே வலியுறுத்த விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஃபிக்கஸ் ரசிமோசா என்று சொல்லுகின்ற ஃபிக்ஸ், கண்ட்ரி ஃபிக்ஸ் என்கின்ற அத்தி, அதனுடைய பால் ஒரு anti bacterial, anti fungal, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆலம் பாலை நாம் எப்படி பயன்படுத்துவோமோ அதுபோல அத்தி பாலையும் நாக்கு புண் இருந்தாலும் சரி, ஈறுகளிலே புண்கள் இருந்தாலும் சரி, உடலிலே எங்கேனும் புண்கள் இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் வெகு சீக்கிரம் ஆற்றுவதற்கு இந்த அத்திப்பாலை பயன்படுத்துவது வழக்கம். அத்தி பிஞ்சை நாம் சமைத்து உண்ணுகின்ற பொழுது அதனுடைய துவர்ப்பு தன்மை ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற வகையிலேயும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலேயும் எங்கேனும் தங்கி நமக்கு துன்பம் தருகின்ற ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய உணவாக, உணவிலே மருந்தாக இந்த அத்தி பிஞ்சு, அத்திக்காய் விளங்குகிறது.
அத்தி பழமாக நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அதிலே இருக்கின்ற விட்டமின் சியும் சரி, இரும்பு சத்தும் சரி, நமக்கு உடல் தேற்றியாக ஆல்டரேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற நிலையிலேயும் உடலுக்கு பலம் தரக்கூடியதாக, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை அது தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த அத்திப்பழத்தோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம், அதிமதுரம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருப்பதனாலே இது ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலேயும் ஈரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும், தொற்றுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும், வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாகவும், நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடிய ஒன்றாகவும் விளங்குகிறது. அத்திப்பழத்தோடு அதிமதுரம் சேருகின்ற பொழுது இவ்வளவு அருமையான மருத்துவ குணங்களை இது தருகிறது. இதனோடு உணவாக பயன்படுத்துகின்ற பார்லி, பார்லி தனிமையிலே நாம் கஞ்சியாக பருகுகின்ற பொழுது நோயுற்றவர்களுக்கு நோய் தேற்றியாக, அதாவது உடல் தேற்றியாக, உடல் பலத்தை மீட்டு தரக்கூடிய ஒரு உணவாக இந்த பார்லி அரிசியினுடைய கஞ்சி விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே இதுவும் நோய் வாராமல் தடுத்து ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் பலத்தை தரக்கூடிய ஒன்றாகவும் வயது முதிர்ந்தவர்களுக்கு எலும்புகளுக்கு நலம் தரக்கூடிய ஒன்றாகவும் பார்லி விளங்குகிறது. அத்தி, பார்லி, அதிமதுரம் இவை மூன்றும் சேர்ந்து எப்படி உணவு மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.